இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு பாயாசம். அதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் சோக் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். பாசி பயிரை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாங்க. அடுத்தது சேமியாவை பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன் வறுவலாக வறுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பொன் வறுவலாக வறுந்துடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது மூணு முந்திரி, மூணு திராட்சை, மூணு ஏலக்காவை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெண்டு table spoon white sugar add பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச முந்திரி, திராட்சை, ஏலப்பொடியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. சேமியா அரை வேக்காடை போல் வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். பாயாச பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கடைசியாக தேவையான அளவு துருவிய வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரா மில்க் ஆட் பண்ணிக்கலாங்க. ரா மில்க் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவையான பாயாசம் ரெடிங்க. சுவையான பருப்பு பாயாசத்தை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.